வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை ஏழரை சனி தொடங்குகிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பிறக்கப் போகும் புத்தாண்டு உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கக்கூடிய சூழ்நிலையில்தான் பிறக்கப் போகிறது. இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்குரிய ஒன்று எண் ஆதிக்கத்தில் தான் ஆண்டே பிறக்கிறது. புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தப் போகிறது கிரகநிலைகள். கல்யாண கனவு இதுவரை நடைபெறாதவர்களுக்கெல்லாம் நடக்கப் போகிறது. கனவு நிறைவேறப் போகிறது. இதுவரை கடமையில் இருந்த தங்கு தடைகள் எல்லாம் உங்களை விட்டு அகலப் போகிறது. இரண்டாம் வீட்டில் சந்திரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் திரண்ட செல்வம் கூட சேரப்போகிறது. வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் புதன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் புது புது திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ராகு கேதுக்களின் சஞ்சாரமும் சிறப்பாக இருப்பதால் எல்லா நாட்களுமே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய இனிமையான ஆண்டாக அமையப் போகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்னு இந்த மூன்று இடங்களையும் பார்க்க போகிறார். இதனால் என்ன நடக்கும்? பெற்றோரின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட போகிறார்கள். வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட போகிறது. தீர்த்த யாத்திரைகள், தெய்வ வழிபாடுகளில் நம்பிக்கை அதிகரிக்கப் போகிறது. பெற்றோர்களின் மணிவிழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறப் போகிறது. நீங்கள் முன்னின்று நடத்தி தரப்போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு இதுவரை பதினோராம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு சென்று அமரப்போகிறார். அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டு, ஆறு, ஒன்பது இந்த இடங்களை பார்க்க போகிறார். தனஸ்தானம் புனிதமடைவதால் தனவரவு தாராளமாக வந்து சேரப்போகிறது. இல்லத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெற்றோரின் உறவு, உடன் பிறந்தவர்களின் உறவு எல்லாம் சிறப்பாக இருக்கும். முன்னேற்றம் அதிகரிக்கும். சனியின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் ஜீவனஸ்தானம் புனிதமடைகிறது. தொழில் மற்றும் உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும்.
சனிவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய இடம் வாங்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். பெற்றோர் வழியில் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். பிள்ளைகள் வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த நேரத்தில் பெறுவார்கள். புத்தாண்டில் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்பொழுது அவரது பார்வை எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தாமதமான காரியங்கள் துரிதமாக நடைபெறும். ஆரோக்கியம் சீராகும். புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடி வர குருவின் வழிபாடு உங்களுக்கு தேவைப்படும். வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது மிகப்பெரிய நல்ல பலன்களை வாரி வழங்கும். குருவின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். புதிய திட்டங்களை தீட்டும் வாய்ப்புகளும் உண்டு. ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் படிக்கின்ற நிலைக்கேற்ப உங்களுக்கு பட்டங்களும் பதவிகளும் வேலைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குருவின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்பத்தில் அதிக விரயம் உண்டாகும். வீடு மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்கும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. பணிபுரிபவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஏற்றமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அதேபோல் இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல நிலையில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரமும் அடைவார். சிம்ம குருவின் பார்வை ஒன்று ஒன்பது பதினொன்று இந்த மூன்று இடங்களில் பதியும். இந்த காலமும் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். உங்கள் ராசியையே குரு பார்க்க போகிறார் என்பதால் நல்ல பலன்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். புதிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லை அகன்றுவிடும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். அதிக வருமானத்தை பெறுவீர்கள். பஞ்சாயத்துகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். கொடுத்த கடன் வசூலாகும். இந்த புத்தாண்டை பொறுத்தவரை ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெறப் போகிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தொழில் ஸ்தானத்திற்கு சென்று விடுவார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது சுகஸ்தானத்தில் சென்று அமர்ந்து விடுவார். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் ராகுவால் தொழில் வளர்ச்சியும் தன விருத்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதிக முயற்சி எடுத்தாலும் சில காரியங்கள் முடிவடையாமல் இழுபறியாக இருக்கும். பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் பிரச்சனை வராமல் இந்த காலகட்டத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். ஞானக்காரகனாக கேது இருப்பதால் கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கும். ஆண்டு முழுவதும் நற்பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல நல்ல வெற்றிகளையும் வருமானத்தையும் மன நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு தந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.